வணக்கம் மக்களே, RED TAXI ஓட்டி ஏப்ரல் மாதம் எவ்வளோ சம்பாதிச்சிருக்கேன்னு பார்த்துடலாமா? ரொம்ப எதிர்பார்க்காதீங்க, ரொம்ப ரொம்ப கம்மி தான். எவ்வளோன்னு பார்த்துடலாமா? ஏப்ரல் மாதம் டோட்டலாக முப்பது நாள், நம்ம லீவு போட்டது ஏழு நாள், டோட்டலாக இருபத்தி மூணு நாள். அந்த இருபத்தி மூணு நாளைக்கு நம்ம எவ்வளோ சம்பாதிச்சிருந்தா பார்க்க போகிறோம். நம்ம டோட்டலாக இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு மணி நேரம் லாகின் ஹவர்ஸ் வச்சுருக்கோம். எவ்வளோ கிலோமீட்டர் வண்டி ஓட்டிருக்கோம்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தெட்டு கிலோமீட்டர் வண்டி ஓட்டிருக்கோம். நம்ம எவ்வளோ சம்பாதிச்சிருக்கோம்னா ஐம்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஆறு ரூபா சம்பாதிச்சிருக்கோம். இதில் red taxi commission plus G S T சேர்த்து எவ்வளோ வருதுன்னா ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு ரூபா வருது. அடுத்து பெட்ரோல் சிஎன்ஜி ரெண்டு சேர்த்து நம்ம எவ்வளோ கழிச்சிருக்கோம்னா பதினாலாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு ரூபா வருது. டோட்டலாக எவ்வளோ வருதுன்னா இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ரூபா வருது. அதாவது ரெட் டாக்ஸி கமிஷன் பெட்ரோலு இதில் போக நம்ம கையில் எவ்வளோ இருக்குன்னா முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒம்பது ரூபா நம்ம கையில் இருக்குது. இந்த முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒம்பது ரூபா தான் நம்ம செலவெல்லாம் பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு கார் டியூ எவ்வளோ வருதுன்னா பதினேழாயிரம் வருது. அப்புறம் கார் மைனஸ் அதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு ஐயாயிரம் ரூபா. டோட்டல் எவ்வளோ வருதுன்னா இருபத்தி ரெண்டாயிரம் அதுக்கே போகுது. பேலன்ஸ் நம்ம கையில் எவ்வளோ இருக்குன்னா பத்தாயிரத்தி எழுநூற்றி இருபத்தொம்பது ரூபா இருக்குது. இதில் எனக்குன்னு ஒரு டிரைவர் சேலரி போட்டோம்னா எவ்வளோ வரும்னா, நம்ம டிரைவர் சேலரி எப்படி எடுப்போம்னா நம்ம டோட்டல் எவ்வளோ சம்பாதிச்சிருக்கோம்னா ஐம்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி இருபத்தாறு ரூபா சம்பாதிச்சிருக்கோம். இதில் ஜிஎஸ்டி போக எவ்வளோ வருதோ அதை வச்சு தான் நம்ம டிரைவர் சேலரி எடுப்போம். நம்ம ஜிஎஸ்டி போக கைக்கு எவ்வளோ வந்திருக்குன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினாறு ரூபா இருக்குது. இந்த ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினாறாயிரக்கு தான் நம்ம டிரைவர் சேலரி எடுக்க முடியும். அதுக்கு எவ்வளோ வருதுன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினாறுல முப்பது பர்சன்ட் போட்டோம்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலு வருது. அப்போனா நம்ம கையில் எவ்வளோ இருக்குன்னா மைனஸ் ஐயாயிரத்தி இருபத்தஞ்சு ரூபா இருக்குது. ஐம்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி இருபத்தாறு ரூபா சம்பாதிச்சு செலவெல்லாம் போக நம்ம கையில் எவ்வளோ இருக்குன்னா மைனஸ் ஐயாயிரத்தி இருபத்தஞ்சு ரூபா தான் நம்ம கையில் இருக்குது. இந்த மாதம் நம்மளுக்கு லாஸ் தான் மக்களே. தெரியாமல் கொள்ளாமல் டாக்ஸி தொழில் வந்துட்டோன்னு டெய்லி நான் பயந்துட்டு இருக்கேன். ஏன்னா இங்கே வந்து சர்வே பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னதான் நம்ம ஓடுனாலும் அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்க மாட்டுது. என்னதான் சம்பாதிச்சாலும் ஏதாவது ஒரு ரூட்டில் வந்து அந்த காசு போயிடுது. எப்படி இருந்தாலும் அது என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது சுத்தமாக சத்தியமாக எனக்கு தெரியல. இப்படியே போயிருந்துச்சுன்னா நம்ம லைஃப் வேஸ்ட்டாக போயிடும். அதுக்குள்ளே ஏதாச்சும் ஒரு சட்டு புட்டுன்னு ஒரு முடிவு எடுத்து நம்ம போகிறது நல்லது. ஃபஸ்ட்டெல்லாம் டாக்ஸி தொழில்னா கம்மியாக தான் இருந்துச்சு. இப்போ வந்து எல்லாரும் வண்டி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால டாக்ஸி தொழிலில் வண்டி அதிகமாக ஆயிடுச்சு. அதனால சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்படியே போயிருந்துச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம துண்டு தலையில் போட்டு தான் போகணும். அதனால் ஏதாச்சும் ஒரு முடிவு எடுத்தாகணும் நினைக்கிறேன். ஆனால் என்ன முடிவு எடுக்கிறதா தெரியல. இறங்கியாச்சு. ஒரு எட்டு லட்ச ரூபா கார் கொடுத்து எடுத்து கடன் ஆயாச்சு. அதில் முக்கியமாக ஒன்றுனா ஏதோ பேக்ரவுண்ட் ஏதோ இருந்துச்சு, உங்களுக்கு ஏதோ சைடில் ஏதோ இன்கம் இருந்துச்சுன்னா டாக்ஸி ஓட்டுறீங்கன்னா ஓகே. எதுவுமே இல்லை, இதை வச்சு தான் நான் ஓட்ட போகிறேன், இருக்கிற கடன் கடன் நிறையா இருக்குது, அந்த கடன் அடைக்கணும்னா ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் பண்ணும் அப்படின்னு நினச்சி டாக்ஸி தொழில் வந்து சம்பாதிச்சு நம்ம எப்படியாச்சும் கடன் அடைச்சலாம் அப்படின்னு நம்ம வரீங்கன்னா கண்டிப்பாக தயவு செய்து நான் சொல்கிறேன், கையெடுத்து கூட கும்பிட்றேன், தயவுசெய்து வராதிங்க. ரொம்ப முடியல, சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டெய்லி மூணாயிரத்தி ரெண்டாயிரத்துக்கு சுற்றுறது, அப்புறம் இதில் ரெட் டாக்ஸி கமிஷன் பெட்ரோலுக்கு அதெல்லாம் போக கையில் வெறும் ஆயிரம் ரூபா இருக்குது. ஆயிரம் ரூபா வச்சு வண்டி டியூ கட்டிட்டு குடும்பத்தை ஓட்டிட்டு ஒன்றும் பண்ண முடியாத மக்களே. ரொம்ப தயவு செய்து அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்தாங்கன்னா தயவுசெய்து யாரும் வராதிங்க. உங்களுக்கு பேக்ரவுண்ட் இருக்குது, எனக்கு சைடில் ஏதாச்சும் இன்கம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். எனக்கு எதுவுமே இல்லாமல் எந்த பேக்ரவுண்டும் இல்லாமல் வந்து நான் வண்டி எடுத்து ஓட்டி நான் எதாவது சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினச்சி வரீங்கன்னா, கடனோடு இருந்தீங்கன்னா தயவு செய்து வராதிங்க. இது மேலுக்கு மேலே நீ கடனாகி ஆளாகி ரொம்ப டிப்ரெஷனில் போயிடுவீங்க. தயவுசெய்து அந்த மாதிரி வராதிங்க. நானே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கேன், சரிங்களா? இப்போ என்னோட டெய்லி வீடியோஸும் கூட ஒவ்வொரு நாள் விட்டு விட்டு தான் வருது. ஏன்னா என்னாலே முடியல, என்னடா வீடியோ போகிறது, என்ன வருது. நம்ம டெய் ஃபஸ்ட்டு ஒரு ஆர்வமாக இருந்துச்சு, டெய்லி வீடியோ போகிறதுக்கு எனக்கு ஆர்வமாக இருந்துச்சு. ஆனால் இப்போது அப்படிலாம் இல்லை மக்களே, வீடியோ போகிறதுக்கு ஒரு கடமைக்கு போகிற மாதிரி இருக்குது. ஏன்னா அது ஒரு ஆர்வமாக தான் நம்ம வீடியோவே போட முடியும். இதில் வந்து அந்த இதே இல்லைங்க மக்களே. டெய்லி வரேன், காலை ஒரு ரெண்டு மணி ரெண்டு மணி நேரம் வரேன்னா காலை வர ஒரு ரெண்டு மணி நேரம் ஓடும். அதுக்கப்புறம் ஒரு நிழலை தேடி ஒரு மரத்துக்கடியில் படுத்து எந்திரிச்சு தூங்கி எந்திரிச்சு அதுக்கப்புறம் ஏதாச்சும் வருமா வராதான்னு யோசிச்சு பைத்தியம் பிடிச்சி ஏதாச்சும் வந்துச்சுன்னா இப்போ ரைடு எடுத்துகிட்டு வீட்டுக்கு போய் சேர்றக்குள்ள அங்கே ஒரு மனநிலை, அதாவது நம்ம யோசிச்சிட்டே இருந்தோம்னா நம்ம பைத்தியக்கார ஆகிற நிலைமை கூட இருக்குது. அதை தான் சொல்ல வரேன். அதனால் தயவு செய்து நான் சொல்லிக்கிறேன், முடிவெடுங்க, நல்லா பார்த்து முடிவெடுங்க. நான் தெரியாமல் கொள்ளாமல் ஒரு முடிவு எடுத்து உள்ளே வந்துட்டேன், அதனால் இப்போ நான் யோசிக்கிறேன். அதனால் உங்களுக்கு நான் சொல்கிறேன், இந்த மாதிரி ஏதாச்சும் நீங்கள் பிளான் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா தயவுசெய்து நல்லா யோசித்து முடிவு எடுத்துகிட்டு உள்ளே இறங்குங்க. இறங்குன பின்னாடி ஒன்றும் பண்ண முடியாத மக்களே, சரிங்களா? அதான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகே, இந்த வீடியோ இதோ க்ளோஸ் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். வரேங்க.